ஆ சரிடா, அவ்வளோதான்டா. தம்பி தள்ளி நில்லு. இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன்.
பார்த்து பார்த்து போ. ஏய் இல்ல இங்க
யாரு வந்திருக்கிறவங்க? இவங்க தானே? ஏய், நீ தான் குட்டி பிள்ளை.
இதுக்குள்ளே போச்சு.
ஆமா.
இப்போ நீங்கள் இதுக்கு வேலை பார்த்துட்டு கலர்றப்ப பார்த்தீங்க, பெருசாக இருந்துச்சா?
திரும்பி உள்ள போயிடுச்சு.
இவ்வளோ பெருசு. இது கலர் என்ன கலரில் பார்த்தீங்கன்னா எதுவும் தெரியுமா? ஆ ஆ
காப்பி கலர் ஒயிட்டா.
பாப்பா இங்கிட்டு வா.
இருக்கானே.
இருங்க இருங்க, இப்போ தானே வந்திருக்கேன்.
இது குச்சி.
நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க, இப்பயே சொல்லிக்கிறேன், நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க. இந்த ஏரியா தானே சொன்னீங்க? இருங்கம்மா, அமைதியாக இருங்கம்மா.
பெரிய வீட்டுக்காரவனே.
இல்லை இல்லை, இருங்க இருங்க. இந்த இடம் நீங்கள் பார்த்த இடம் இந்த இடம் தானேங்க? இதில் இல்லை இல்லை, இப்போ இன்னும் அந்த பக்கம் மேலேயும் செக் பண்ணணும். இருங்க. நீங்கள் எங்கே, அவங்க எங்கே சொன்னாங்க? இதுக்குள்ளே இருக்குன்றாங்களா?
திரும்பி வந்துருச்சு.
திரும்பி வந்துருச்சு. எந்த இடம்? அந்த அருவாளை கொடுங்க.
பைப்பு கிட்ட போயிருச்சுனே, அவனை போயிருச்சுனே, அவனை போயிருச்சுன்னா உள்ளதானே.
இங்கே போயிருச்சா?
அவனை
ஆனால் இங்கேருந்து தானே இப்போ கல்லை எடுத்திருக்கோம்.
அதான் அந்த பைப்பு கிட்ட போச்சு. அப்போ உள்ளதான்
சரி, இந்த குப்பையை அப்போ இங்கிட்டு தள்ளி விடுங்க.
பார்த்து அந்த ஓரத்தில் பார்த்துக்கடா. அதில் எப்படி போகிறாங்க?
அங்கிட்டா? அப்படி போ. நீங்கள் பார்த்ததுலேருந்து இங்கனே தானே நிற்கிறீங்க.
ஆமாம், ஏதாவது நிற்கிறேன் நாங்கள் எங்கேயுமே.
இல்லை இல்லை, எங்கேயாவது ஒரு இடம் இருக்கும். நம்ம பொறுமையாக தேடினோம்னா கிடச்சிரும்.
உள்ள சுருண்டுக்குருவாரா?
பண்ணி ஆ இருங்க, அமைதியாக இருங்க. மோசமான பாம்பு, மோசமான பாம்பு. இரியா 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 இரியா, பயப்படாத பயப்படாத, அமைதியாக மட்டும் இருங்க. தள்ளுங்க. ஆ பயப்படாத. கண்ணாடி விரியம், மோசமான பாம்பு. இல்லை இல்லை, நல்ல பாம்பு காட்டி மோசம் அது. பாதை எங்கிட்ட இருக்கா?
ஆமாண்டா, இங்க இருக்கு.
பாதை எங்கிட்ட இருக்கு? இல்லை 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 இல்லை, அதான்.
நீங்க போன பக்கம் போயிருங்க.
இல்ல, இங்க பாதை இருக்கு.
இல்லை இல்லை, எப்படி?
ஓகே.
இருங்க இருங்க இருங்க. பாதை இப்படி போய் அப்படி வந்துடலாமா?
வந்துடலாம்.
பாப்பா பாப்பா அங்கிட்டு வாடா. சேரா,
இல்ல, அது எச்சி இதுடா.
அமைதியா இருங்க என்ன, பயப்படாரா. சேரா சேரா சேரா, தயவு செய்து அமைதியா இருங்க. அண்ணே அண்ணே, பேச்ச குறைங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. ஏ மாம்சு, அமைதியா இருக்க சொல்லு. இரியா இரியா, ஏன் கத்துற? இரியா இரியா, பயப்படா பயப்படா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஃப்ரீ ஆகிக்கோ. சரி சரி சரி, அப்படியே தள்ளுங்க பிரதர். சாக்கு வைங்க, சாக்கும் கை வைங்க. அப்போ அப்படியே இருங்க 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 இருங்க. ஆ அமைதியா இருங்க. பின்னாடி போடுங்க. நான் ஆ சரிடா, அவ்வளோதான்டா. தம்பி தள்ளி நில்லு. இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன். ஏன்னா கண்ணாடி விரியன் பாம்பு. அமைதியாக மட்டும் இருங்க கொஞ்ச நேரம். சேரா சேரா, பயப்படாரா. இப்போ எங்கிட்ட வாடா. கயிறை போடுங்க, என் பின்னாடி போடுங்க. இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, என் பின்னாடி பக்கத்தில் போடுங்க, இங்கே போடுங்க. ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன். சேரா சேரா, இரா இரா, அமைதியாரா, இரா இரா. ஓ சாக்கு ஓட்ட இல்லைல்ல. ஆ போ. இருங்க இருங்க, அமைதியா இருங்க, கட்டுற வரைக்கும் அமைதியா இருங்க. மோசமான பாம்பு. என்னாச்சு?
போன் எடுத்து.
பார்த்துறீங்க, சரியில்லாத பாம்பு, பயங்கரமான விஷயம் அது. அது வந்து இது யார் நல்ல பாம்பு? நீங்கள் இதை சவுண்டு கொடுத்ததுனால நல்லா பாம்புட்டீங்களா? ஆ ஆ கண்ணாடி விரியன்.
இது என்ன பாம்புன்னு?
குரு வா குரு. கண்டிப்பாக இந்த மாதிரி புதர் க்ளீன் பண்ணீங்கன்னா பாம்பு இருக்கும். கண்ணாடி விரியன்மா இருக்கலே கொடிய விஷமுள்ள பாம்பு, பயங்கரமாக தவி தவி கடிக்கும். இங்கே க்ளீன் பண்ணியிருக்காங்க, இங்கே க்ளீன் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாம்பை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி விரியன் பாம்பு பத்திரமா மீட்டு எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி புதர்கள் க்ளீன் பண்ணுறதுனா ரொம்ப கவனமாக க்ளீன் பண்ணுங்கள், பாம்பு கண்டிப்பாக இருக்கும்.